ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு அழகான குட்டி கதை பார்க்க போறோம். கதை பார்க்கலாமா? வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டை சிங்கம் ஒன்று ஆட்சி பண்ணிட்டு வருது. அந்த சிங்கம் நடந்து வந்தாலே அவ்வளோ ஒரு கம்பீரம். அந்த சிங்கத்தை பார்த்து காட்டில் உள்ள மற்ற மிருகங்கள் எல்லாமே பயப்படும். அந்த சிங்கம் காட்டில் நடக்கிற சின்ன சின்ன சண்டை பிரச்சனை எல்லாமே தீர்த்து வச்சு காட்டை சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வருது. அந்த சிங்கத்துக்கு நாட்கள் செல்ல செல்ல அந்த சிங்கம் வயசானதா மாறிடுது. முன்பு மாதிரி காட்டை ஆட்சி செய்ய முடியல. இதையெல்லாம் ஒரு நரி கவனிச்சுட்டு வருது. நரிக்கு காட்டு ராஜாவா மாறணும் அப்படின்னு ஆசை வந்துடுது. இதனால நரி ஒரு தந்திரம் பண்ணுது. காட்டுல உள்ள எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுது. அதே மாதிரி காட்டுல உள்ள எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு பேச ஆரம்பிக்குது. நம்ம காட்டு ராஜாவுக்கு வயசாயிடுச்சு, முன்ன மாதிரி காட்டை அதால ஆட்சி பண்ண முடியல. அதனால புத்திசாலித்தனத்துல தன்னை விட யாரும் சிறந்தது இல்லை அப்படின்னு சொல்லி நானே இந்த காட்டுக்கு ராஜாவா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லுது. எல்லா மிருகங்களும் முதல்ல யோசிச்சாலும் புத்திசாலித்தனம் உள்ளவங்க நம்ம காட்டை ஆட்சி பண்ணுனா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி நரியையே காட்டோட புதிய ராஜாவா ஏத்துக்குது. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிற இந்த சிங்கம் கவலைப்படுது. மற்ற மிருகங்கள் எல்லாம் நிறைய புதிய அரசனா ஏத்துக்கிட்டதுனால இந்த சிங்கத்துக்கு எதுவுமே பண்ண முடியல. கவலையிலேயே இருக்கு. நரியால காட்டை ஒழுங்கா வழி நடத்த முடியாதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டே இருக்குது. இப்படியே நாட்கள் ஓடிட்டு இருக்கு. ஒரு நாள் இந்த காட்டுல மிகப்பெரிய சண்டை நடக்குது. இந்த ஓநாய் கூட்டமும் கரடி கூட்டமும் ஒன்றோட ஒன்று சண்டை போடுது. இந்த சண்டை நாளாக நாளாக பெருசாயிட்டே இருக்கு. இதை பார்த்த மற்ற மிருகங்கள் எல்லாம் காட்டுல இருக்க பயப்படுது. இதனால எல்லா மிருகமும் ஒன்று சேர்ந்து நரிகிட்ட போய் சொல்லுது. நரியும் கரடி கூட்டத்தை கூப்பிட்டு பேசுது, சண்டை விடுன்னு. கோவப்பட்ட கரடி நரிய அடிச்சு துரத்திடுது. நரி கவலையோட ஓநாய் கூட்டத்திட்டே வந்து பேசுது. ஓநாய்களும் கோவப்பட்டு நரிய அடிச்சு துரத்திடுது. நரி பலமே இல்லாம சோர்ந்து போயிடுது. எல்லா மிருகங்களும் ஒன்று சேர்ந்து பழைய காட்டுராஜாட்ட போய் முறையிடுது. நம்ம பழைய காட்டுராஜாவும் எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டுட்டு இந்த கரடி கூட்டத்தையும் ஓநாய் கூட்டத்தையும் வந்து பேச வருது.
பழைய காட்டுராஜா வர்றதை பார்த்த உடனேயே கரடி கூட்டமும் அமைதியாயிருது, ஓநாய் கூட்டமும் அமைதியாயிருது. இப்போ எல்லா மிருகங்களும் சிங்கத்திட்ட நரியால சிறப்பாக ஆட்சி செய்ய முடியலன்னு சொல்லுது. இதனால நம்ம ஒரு சிங்கம் முடிவெடுத்து குரங்கிட்ட கூப்பிட்டு பேசுது. பக்கத்து காட்டுல என்னோட தம்பி இருக்கான், அவனை கூட்டிட்டு வான்னு. இந்த குரங்கும் அந்த குட்டி தம்பியை கூட்டிட்டு வருது. நம்ம பெரிய சிங்கம் இந்த குட்டி தம்பி சிங்கத்துக்கு அரசனா முடி சுட்டுது. இப்பதான் எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இந்த காட்டுல இருக்கு. இதனாலதான் இப்பதான் எல்லா மிருகங்களுக்கும் புரியுது, ராஜாவா இருக்க யாரு தகுதியா இருக்காங்களோ அவங்க தான் ராஜாவா இருக்கணும் அப்படின்னு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்க குட்டீஸ். Thank you.